Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ விடும் ஒவ்வொரு சொட்டி கண்ணீருக்கும், நீ தூக்கம் இல்லாமல் தவித்த ஒவ்வொரு இரவுக்கும் நிச்சயம் நான் உனக்கு ஒரு தீர்வை வைத்துள்ளேன். நான் உனக்காக ஒரு உயரிய நிலையை உருவாக்கி இருக்கிறேன். இவற்றிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வருவேன். நீ எடுக்கும் செயல்களில் தோல்வி ஏற்படும் பொழுது அவமானத்தில் வருந்துகிறாய். அது வருந்தத்தக்க ஒன்றும் இல்லை. வெற்றிக்கான படிக்கட்டுகள் தான் அவை. உன்னை மேலும் மேலும் வலுப்படுத்தி வெற்றியை நோக்கி முன்னேறச் செய்யும். விழுந்ததை அவமானமாக கருதாதே, விழுந்ததை அவமானமாக கருதாதே. விழுந்தாலும் எழுந்து மேலும் முயற்சிப்பதை நினைத்து பெருமைப்படும். உன் வெற்றிக்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. அந்த நாளில் உன் முகத்தில் புன்னகை, உன் மனதில் தத்துவம் ததும்பும் பெருமை, இவற்றை பார்க்க உன் சாயப்பா நான் ஆவலோடு இருக்கிறேன். அந்த நாள் உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், உன்னை தவறாக வழி நடத்தியவர்கள், உன்னை அவமதித்தவர்கள் அனைவரும் தலைகுனிவும் உன் உயர்வை பார்த்து வியந்து நிற்பார்கள். நம்பிக்கை கொள், இது நிச்சயம் நடக்கும். நீ உறங்காமல் கண்ணீருடன் கண் விழித்த நாட்களில் நான் உன்னுடன் உன் தலைமாட்டில் இருந்தேன். என் அற்புதங்களை நடத்தி என் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது தானே. நீ தெய்வம் இல்லையா என்று கேட்கிறாய். ஒன்றை நினைவில் கொள், செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ற பாவங்களை அனுபவித்துதான் ஆக வேண்டும். இது உனக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டும்தான். நீ துன்பப்படும் வேளையில் நான் என்றுமே உன்னை தனியாக விட்டது இல்லை. உன்னுடன் இருந்து கடக்கச் செய்து வருகிறேன். இல்லை என்றால் நீ எப்பொழுதோ பயந்து போயிருப்பாய். இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் அது என்னால் தான். அதை முதலில் புரிந்து கொள். நீ வேண்டிய நிலைக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கும் வரை பொறுமையாக இரு. எதுவுமே இல்லை என வாழ்க்கையை கழிப்பவர்கள் பலர் உள்ளனர். பெறுவதற்கு நிறைய இருக்கிறது என்பதே மகிழ்ச்சியை தரும். ஞானம் முன்னேறிச் செல். தளர்ந்து படுத்து விடாதே. தேங்கிய நீர் சாக்கடையாவது போல் வாழ்வு வீணாகிவிடும். ஒவ்வொரு கணமும் கைப்பிடித்து கூட வர நான் இருக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் வருவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.